Arthamulla Aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, கெட்ட கனவுகள் அடிக்கடி வருகிறது, இதற்கான பரிகாரம் என்ன, இவ்வாறு கெட்ட கனவுகள் வராமல் தடுக்க என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத தான் பார்க்க போறோம். முதல்ல இந்த கெட்ட கனவுகள் எங்க வரும்னு சொல்லி பார்த்தோம்னா, படுக்கை அறை சுத்தமாக இல்லைன்னா கண்டிப்பாக வரத்தான் செய்யும், எல்லோருக்குமே வரும். ஆக நம்முடைய அந்த பெட்ரூம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த படுக்கை அறையானது சுத்தமாக இருக்க வேண்டும். வீடு என்பதே சுத்தமாகத்தான் இருக்க வேண்டும். இந்த வீட்டிலேயே சுத்தம் இல்லை, அசுத்தம் என்பது இருக்கின்ற வீட்டிலே நிச்சயமாக கெட்ட கனவுகள் வரத்தான் செய்யும். அதனாலதான் என்ன சொல்லி வச்சிருக்கா நம்முடைய பெரியவாள்லாம் பார்த்தோம்னா, வாரம் ஒரு முறை கண்டிப்பாக ஒட்டடை அடிக்க வேண்டும், அதே மாதிரி வீட்டை நல்லா சுத்தமா துடைக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருக்கா இல்லையா. இதையெல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதுமானது. குறிப்பாக அந்த பெட்ரூம் அப்படின்னு வரும்பொழுது நீங்க கட்டில தான் படுக்கிறேன்னு சொன்னா அந்த கட்டிலுக்கு கீழே ஒட்டடை என்பது பிடித்திருக்கும், அந்த ஒட்டடை எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணும். அதே மாதிரி அந்த படுக்கை விரிப்பு அப்படின்னு இருக்கு இல்லையா, இந்த படுக்கை விரிப்பு, தலையணை உரைகள் இவற்றை குறைந்த பட்சமாக ஒரு பட்சத்திற்கு துவைக்க வேண்டும் அல்லது மாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்றது. ஒரு பட்சம்னு சொன்னா 15 நாட்கள், 15 நாட்களுக்கு ஒரு முறை கண்டிப்பாக இவற்றை மாற்றிவிட வேண்டும் அல்லது சுத்தப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு சுத்தமாக இருந்தாலே போதும், நிச்சயமாக கெட்ட கனவுகள் என்பது வராது. அதே மாதிரி இல்லை சார் நான் பாயில தான் படுக்கிறேன்னு சொன்னா இந்த பாய் என்பதையும் வாரம் ஒரு முறை துவைத்து வெயிலிலே காய வைக்க வேண்டும், இதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இல்லை சார் எங்கள் வீட்டை நாங்கள் இந்த இதெல்லாம் சுத்தமாக தான் வச்சுருக்கோம், அப்பயும் எனக்கு கெட்ட கனவுலாம் வந்துட்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களுடைய ஜோதிடரிடம் சென்று குடும்ப ஜோசியர்கிட்ட போய் உங்க ஜாதகத்தை காண்பிக்க வேண்டியது. இதிலே 12ஆம் பாவம் என்பது சுத்தமாக இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டியது. 12ஆம் பாவம் என்பதுதான் சயன சுகஸ்தானம்னு சொல்லும். இந்த 12ஆம் பாவம் சுத்தமாக இருக்கின்ற பட்சத்திலே நிச்சயமாக உங்களுக்கு தொடர்ச்சியாக கெட்ட கனவுகள் என்பது வராது. அப்படியும் வர்றது அப்படின்னு சொன்னா அந்த 12ஆம் பாவாதிபதியினுடைய திசையோ அல்லது புக்தியோ அல்லது அந்தரமோ நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா அந்த கிரகத்திற்குரிய பிரீத்திகளை செய்து கொள்ள வேண்டியது. உதாரணத்திற்கு ஒரு மீன லக்னம், 12ஆம் பாவாதிபதி சனியாக இருக்கிறார், சனி வந்து நீச்சமா போயிட்டார், அவருடைய ஒரு புக்தியானது நடந்து கொண்டிருக்கிறது சொன்னா சனி பிரீத்தி என்று சனிக்குரிய பரிகாரங்களை செய்து கொள்ள வேண்டியது. இதனால் இது இந்த மாதிரி செய்யறதன் மூலமா நிச்சயமாக அதிலிருந்து நம்மளால விடுபட்டுட முடியும். இது போகவே இன்னும் என்னென்ன சொல்றது, இல்லை அதெல்லாமே சரியா இருக்கு சார், ஆனா வீட்டுல வேற ஏதோ பிரச்சனை இருக்கு போல இருக்கு, அதனாலதான் எங்களுக்கு வந்து கெட்ட கனவு வர்றது அப்படிங்கிற மாதிரி நினைச்சேன்னா என்ன பண்ணலாம்னு சொன்னா போய் வீட்டை மாற்றி பார்க்க வேண்டியது. வீட்டை மாற்றணும்னா நீங்க வந்து ஃபுல்லாவே வீட்டை மாற்றிடணும்னு சொல்லலை. நம்ம வீட்டில் தான் நமக்கு இந்த மாதிரி கனவு வர்றதா அல்லது நாம் வெளியில் சென்று தங்கும் பொழுதும் இதுபோல் கனவு வருகிறதா என்பதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஒரு 2 நாளைக்கு ஒரு ரிலேஷன் வீட்டில் போய் தங்குறோம், இந்த மாதிரி ஒரு நண்பர்கள் வீட்டில் போய் தங்குறோம், அங்கே போய் தூங்கும் பொழுது எனக்கு கெட்ட கனவுகள் வரவில்லைன்னு சொன்னா நம்முடைய ஜாதகத்திலே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். நம்ம வீட்டில் வந்து படுத்தாதான் இந்த மாதிரி கெட்ட கனவுகள் வர்றது அப்படின்னு சொன்னா என்ன பண்ணலாம்னு சொன்னா வீட்டு வாயிலிலே மாவிலையை செருகி வைக்க வேண்டும்னு சொல்றது. இதனால்தான் அடிக்கடி நம்ம வீட்டில் எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும் மாங்கொத்து அப்படிங்கிறத செருகிறோம். இந்த மாவிலையை செருகி வைக்கும் பொழுது வீட்டிற்குள்ளே எந்த விதமான நெகட்டிவ் எனர்ஜி வராது. மாவிலையை செருகலாம். வேப்பிலை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இந்த வேப்பிலையை தலைமாட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு படுக்கலாம் அப்படின்னு சொல்றது. இதெல்லாம் செக் பண்ணி பார்க்கலாம். இந்த துர்சக்திகள் வீட்டை விட்டு நிரந்தரமாக விலக வேண்டும் என்று சொன்னால் உப்பு அப்படிங்கிற விஷயம் இருக்கு இல்லையா, கல் உப்புங்கிற விஷயத்தை, கல் உப்பை தண்ணியில நன்னா கரைச்சு வீட்டை சுத்தி தெளிச்சிடணும் அப்படின்னு சொல்றா. கல் உப்பை தெளிக்கலாம். அதே மாதிரி எலுமிச்சம்பழம்ங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இதனை இரண்டாக நறுக்கி வீட்டு வாயிலே வைக்கலாம். இது எல்லாம் விட நம்முடைய படுக்கை அறையிலே கூட நம்ம வச்சு பார்த்துக்கலாம். கொஞ்சமா கல் உப்பு, அதோடு சேர்ந்து கொஞ்சம் தண்ணி அப்படிங்கிற விஷயத்தை ரெண்டுத்தையுமே தலைமாட்டில் வச்சுட்டு தூங்கும் பொழுது நிச்சயமாக கெட்ட கனவுகள் வராதுன்னு சொல்றா. இது எல்லாவற்றுக்கும் சிகரம் வைத்தார் போல் நம்முடைய உபனிஷத் என்ன தெரியுமா நமக்கு சொல்றது, தூர்வா துஸ்வப்ன நாசினி அப்படின்னே சொல்றா. சர்வக்கும் ஹரத்துமே பாபம் தூர்வா துஸ்வப்ன நாசினி அப்படின்னு சொல்லி நம்முடைய உபனிஷத் நமக்கு தெளிவாகவே சொல்கிறது. தூர்வா யுக்மம் அப்படின்னு சொன்னா இது அருகம்புல்லை குறிக்கும். அதுவும் பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்த ஒரு அருகம்புல். பிள்ளையாருக்கு அர்ச்சனை செய்த அருகம்புல்லை தலைமாட்டில் கொண்டு வந்து வச்சுட்டு படுக்கும் பொழுது நிச்சயமாக நமக்கு கெட்ட கனவுகள் என்பது வரவே வராது. இது ஏன்னா இது வேத வாக்கு அல்லவா, இந்த வேத வாக்கு என்பது கண்டிப்பாக பொய்க்கவே பொய்க்காது. இந்த மாதிரி கெட்ட கனவுகளால் அவதிப்படுபவர்கள் என்ன பண்ணலான்னு சொன்ன, அருகில் உள்ள அந்த பிள்ளையார் ஆலயத்திலே சென்று அந்த அந்த நடை சாற்றுவதற்கு முன்னால் அவர் இந்த அர்ச்சகர்கிட்ட போய் கொடுத்து, சார் எனக்கு ஒரு ரெண்டு அந்த அருகம்புல் பிள்ளையார் மேலே வச்சிருக்கிற அருகம்புல்லை ரெண்டு கொடுங்கன்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி வாங்கிட்டு அந்த அருகம்புல்லை தலைமாட்டில் வச்சுட்டு படுக்க வேண்டியது. கண்டிப்பாக உங்களுக்கு கெட்ட கனவுகள் என்பது வரவே வராது. இதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.